இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். இது போன்ற கதைகள் உங்களுக்கு வேண்டும். சேனலை தொடர்ந்து பார்க்கவும். இதை அனைவருக்கும் பகிரவும். மழையின் போது மண்வாசனை, சுவை, மணல் மணல் எப்படி உருவாகிறது? நீண்ட நாட்கள் வறட்சிக்குப் பின் திடீரென வறண்ட நிலத்தில் புது மழை பெய்யும் போது தோன்றும் மனம் மயக்கும் மண் வாசனையை சுவை மணல் மணல் விரும்பாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த வாசனையில் சில நிமிடங்கள் மெய் மறக்கும் நீங்கள் எப்போதாவது அது எப்படி தோன்றுகிறது என்று நினைத்ததுண்டா? இந்த கேள்வி நம்மில் பலருக்கு தோன்றியிருக்கும். ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த அறிவியலாளர்கள் இசபெல் ஜாய் பேர் மற்றும் R.G. Thomas R.G. Thomas வறட்சிக்குப் பின் வரும் புது மழையில் தோன்றும் மண் வாசனையைப் பற்றி ஆராய்ச்சி செய்தபோது இந்த வாசனைக்கு பெட்ரிகார் பெட்ரிகார் எனப் பெயரிட்டனர். மண் வாசனை மூன்று விதமான காரணங்களால் உருவாகிறது. வறட்சிக் காலங்களில் சில தாவரங்கள் வறண்ட நிலத்தில் விதைகள் முளைத்து வீணாவதைத் தடுக்க ஒருவிதமான எண்ணெயை வெளிவிடுகின்றன. மண்ணிலும் பாறைகளிலும் ஊறிக் கலந்து இருக்கும் இந்த எண்ணெய் மழை பெய்யும்போது பல கூட்டுப் பொருட்களுடன் சேர்ந்து காற்றில் கலந்து மணம் வீசுகிறது. ஈரமான வனப்பகுதிகளில் மண்ணில் வாழும் ஆக்டினோமைசெட்டிஸ் எனும் ஒரு வகையான பாக்டீரியா விதை மூலங்களை ஸ்போர்ஸ் வெளியிடும்போது ஜியோஸ்மின் எனப்படும் வேதிக் கூட்டுப் பொருளை சுரக்கின்றன. இந்த கூட்டுப் பொருள் மழைநீர் நிலத்தில் விழும்போது மண்ணிலிருந்து வெளிப்பட்டு ஈரக்காற்றில் கலந்து மணம் வீசுகிறது. இடி மின்னலில் வெளியாகும் மின்னூட்டம் பெற்ற துகள்கள் வளிமண்டலத்தில் இருக்கும் ஆக்சிஜன் மற்றும் நைட்ரஜன் மூலக்கூறுகளிடையே வேதிவினையைத் தூண்டி நைட்ரிக் ஆக்சைடை NO உருவாக்குகின்றன. இது வளிமண்டலத்தில் இருக்கும் வேதிப்பொருட்களுடன் வினைபுரிந்து ஓசோன் O3 வாயுவை உருவாக்குகிறது. மழைக்காற்றுடன் கலந்து வரும் இந்த ஓசோன் வாயு குளோரினின் மணத்தை நினைவூட்டக்கூடியது. எங்கிருந்தோ வரும் மழைக்காற்றில் கலந்து வரும் இந்த வாயுவினால்தான் மழை வருவதற்கு முன்பே மழை மணத்தை நம்மால் உணர முடிகிறது.